நெய்க்காரப்பட்டி போன்ற பகுதியில் வந்து விவசாய பகுதிகள். அதே சமயத்தில் பாசனத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 600 ஏக்கருக்கு மேலே பாசனத்திற்காக இந்த ஏரி நீர் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பகுதி மக்கள் வந்து குடிநீராகவும் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஏரி. இன்னும் சொல்ல போனால் 2021 நான் உங்கள் பொன் சரவணன், செய்தி சேவகன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொட்டநத்தம் ஏரி. இதை பாருங்கள், அது காட்டுவார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 325 ஏக்கர் பரப்பளவுங்க. இந்த 325 ஏக்கர் பரப்பளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான விவசாயிங்க. பாருங்கள், நெல் முளைச்சிருக்கு, நெல் ஏன் இல்லையா, அறுவடை காத்துட்டு இருக்குது. இங்கே அறுக்காமல் வந்து எல்லாம் வீணாக போயிடுச்சு. மக்களே, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகாய தாமரை. இந்த ஆகாய தாமரை முளைச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா சுற்றியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுத்தியிருக்குது. இந்த சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பார்த்தீங்கன்னா மாநகர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டரில் தான் இந்த கொட்டநத்தம் ஏரி அமைஞ்சிருக்குது. இந்த கொட்டநத்தம் ஏரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சோழர் காலத்தில் அமைக்கப்பட்ட ஏரி. இதுக்கு முன்னொரு பேர் வந்து கொட்டநத்தன்னு சொல்கிறேன் இல்லையா, கட்டணத்தான் அப்படிங்கிற ஒரு நபர் தான் இந்த ஏரி வந்து அமைச்சிருக்காரு சோழர் காலத்தில். இந்த ஏரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதி மக்கள் வந்து இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு, அண்ணா திமுக, திமுக போன்ற ஆட்சியாளர்களுக்கு மனு கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரி கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 மில்லியன் கனஅடி தண்ணீரை சேமிக்கக்கூடிய ஏரி. இந்த ஏரி சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழிஞ்சிப்பட்டி இந்த ஏரியில் வந்து மீன் பிடித்து இந்த பகுதி மக்கள் பூரா விற்பனை செய்து அதன் மூலமாக வருவாயை தேடி குடும்பம் நடத்துகிறாங்க. அப்படிப்பட்ட ஏரி இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க சாக்கடையாக இருக்குதுங்க. சேலத்தில் இருக்கக்கூடிய சாக்கடை நீர் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அத்தனை சாக்கடையும், சாயக்கழிவு, குப்பை கழிவு, எல்லா கழிவுகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரிக்கு வருது. எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா கொட்டலாம்பட்டியிலேருந்து வருது. சேலம் மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவு நீரும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியில் முழுக்க முழுக்க எல்லாம் கழிவு நீராக இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரிக்கு வந்து நீர் ஆதாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாடி ஜருகுமலை, அந்த ஜருகுமலை 2 ஓடை இருக்குதுங்க. 2 ஓடையிலும் பார்த்தீங்கன்னா அந்த மழை நீர் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வரும். அதே போல் ஊத்துமலை காடுன்னு ஒன்னோட இருக்குது. அந்த ஊத்துமலை காட்டினுடைய ஓடை நீரும் இங்கே தான் வரும். அப்போ இங்கே வந்துச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இதனுடைய கொள்ளளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் 13 அடி உயரம், 13 அடி உயரம் அந்த கொட்டநத்தம் ஏரி. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 60 மில்லியன் கனஅடி தண்ணி இங்கிருந்து இவ்வளவு தண்ணி, அதாவது இப்படி ஒரு மையப்பகுதியில் இவ்வளவு பெரிய ஏரி இருக்குன்னு சொன்னால் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் மாநகர மக்கள் வந்து அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதி மக்களுக்கு வந்து ஓய்வெடுத்து அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓய்வு எடுப்பதற்கு, பொழுதை போக்குவதற்கு, மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கு எந்த இடமும் கிடையாது. இந்த ஏரியை அரசாங்கம் புனரமைச்சு சுற்றுலாத்தலம் ஆக்குச்சின்னு சொன்னால் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய வருமானம் கிடைக்கும். அதே சமயத்தில் மக்கள் வந்து மகிழ்ச்சிகரமான தங்களுடைய பொழுதுகளை போக்குவாங்க. அப்படிப்பட்ட ஏரி 10 ஆண்டு காலமாக இன்னைக்கு சுடுகாடை போல சீரழிந்து நாசமாக போய் கிடக்குது. இங்கே இருக்கிற பகுதி மக்கள், இங்கே இருக்கக்கூடிய கௌதம் போன்ற நபர்கள், வினோத் போன்ற நபர்கள் 10 ஆண்டு காலமாக அரசுக்கு கோரிக்கை வைத்து, மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை வைத்து போற சொல்லிட்டு இருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்கிறாங்க பாருங்க. மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்கிறாங்க? மனு கொடுத்து இவங்க எல்லாம் சொல்கிறப்ப மாவட்ட ஆட்சியர் கூச்சாமல் சொல்கிறாரு, இந்த கழிவு சாக்கடை நீர் எங்கே போய் கலக்கிறது, அங்கே தான் போகும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, எங்கே வந்து சங்கத்தமிழர்கள், முப்பாட்டர்கள், இந்த இவர்கள் வந்து கழிவு நீரை விடுவதற்காக அந்த ஏரி உருவாக்குனாங்க, குளங்களை உருவாக்குனாங்க. அதனால் கொஞ்சம் கூட பொறுப்பற்று பேசக்கூடிய இவங்கெல்லாம் வந்து என்ன கேட்குறேன்னா, IAS படித்தவங்களா? இவங்களுக்கு அறிவு இருக்கா? நீர்நிலையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சியர் பொறுப்பற்றத்தனமாக பேசுகிறார். ஆனால் பொறுப்பாக இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய கோரிக்கையை இந்த அரசு, மாவட்ட நிர்வாகம், பொதுத்துறை செவிசாய்க்க மறுக்கிறது. எனவே இந்த வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் இந்த திமுக அரசு இந்த 10 ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றவில்லை சொன்னால் இந்த பகுதி மக்கள் நிச்சயமாக திமுக அரசுக்கு தக்க பாடத்தை கற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். எனவே இந்த ஒன்றும் இல்லை, இந்த பகுதியினுடைய வந்து எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ முத்து, ராஜமுத்துன்னு நினைக்கிறேன், அவர் 2021 வந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் பொழுது என்ன கோரிக்கை முன் வச்சார்? நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த பகுதி மக்கள் ஓட்டு, இந்த பகுதி மக்கள் எனக்கு வந்து வாக்களித்தால் உடனடியாக இந்த கொட்டநத்தம் ஏரியை நான் புனரமைக்கிறேன், சீரமைக்கிறேன், சுற்றுலாத்தலமாக்குறேன்னு சொன்னார். ஆனால் இது வரைக்கும் அதை செஞ்சாரா? செய்யலை. ஆக என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை திமுக அதிமுக போன்ற கட்சிகள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்நிலை மேலாண்மை பற்றி எந்த பார்வையும் அறிவும் அவர்களுக்கு இல்லை என்பதுதான் நமக்கு தெரியுது. சங்க காலத்தில் இருந்த தமிழருக்கு இருந்த அந்த புரிதலும் அறிவும் இப்போ இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இல்லையே என்ற வேதனை தமிழ்நாடு ஏரி இயற்கை பாதுகாப்பு இயக்கத்துக்கு நிறைய இருக்குங்க. அதனால தமிழ்நாடு அரசே, இதையும் தாண்டி உங்களுக்கு நான் கோரிக்கை வைக்கிறோம். தமிழ்நாடு ஏரி இயற்கை பாதுகாப்பின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். உடனடியாக இந்த மக்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்கப்பட வேண்டும். இந்த ஏரியை உடனடியாக சுற்றுலாத்தலமாக்கணும், சாக்கடையை விடக்கூடாது அப்படிங்கிறது அந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. உடனடியாக தமிழ்நாடு அரசை அது நிறைவேற்றப்பட வேண்டும். அப்படின்னு சொன்னால் இந்த ஏரியில் அவ்வளவு வந்து மழை நீருங்க, ஒரு சொட்டு கூட சாக்கடை தண்ணி கிடையாது. அந்த மழை நீர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆகாய தாமரை ஒன்று கூட கிடையாது. இந்த ஏரி முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் போல காட்சி அளிச்சு. அப்போ இங்கே ஏரியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ மீன்கள். இந்த மீன்களை அப்போ அந்த கொரோனா காலகட்டம், அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு இல்லை, மக்களுக்கு வருமானம் இல்லை, நெசவு இல்லை. இந்த ஏரி தான் இந்த மக்களுக்கு உணவளித்த ஏரி அன்னைக்கு.